மார்கழி ஏழாம் நாள். நேற்று ஒரு சின்ன பெண்ணை எழுப்பிய ஆண்டாள் இன்னைக்கு அந்த பகுதிக்கே தலைவி மாதிரி இருக்கிற ஒரு நாயக பெண் பிள்ளையை எழுப்பப் போறா. இவ எப்படிப்பட்டவள்னா, இவள் எழுந்தால்தான் மற்ற தோழிகளும் வருவாங்க. ஆனா இவ நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவளை எழுப்ப ஆண்டாள் என்னென்ன ஆதாரங்களை சொல்றா பாருங்க. கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசிய பேச்சரவம் கேட்டிலையோ? ஏ பெண்ணே, வெளியில பறவைகள் எல்லாம் கீச் கீச்சுன்னு சத்தம் போடுது. அதுவும் சாதாரண பறவை இல்ல, ஆனைச்சாத்தன் பறவைகள், அதாவது பரத்வாஜ பறவைகள்னு சொல்லுவாங்க. அவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏதோ ஒரு ரகசியத்தை பத்தி ஒண்ணுக்கொன்னு பேசிக்குதுங்க. அந்த சத்தம் உன் காதுல விழலையா? இங்க ஒரு ரகசியம் இருக்கு. அந்த பறவைகள் என்ன பேசுது தெரியுமா? விடிஞ்சிருச்சு, நாம எல்லாம் இறைவனை பாட கிளம்பணும்னு ஒண்ணுக்கொன்னு ஞாபகப்படுத்திக்கிதான். பேய் பெண்ணே. இங்கே பேய் என்பது பயமுறுத்தும் உருவம் அல்ல. அது கண்ணன் மேல் பித்து பிடித்தவள் என்று அவளது பக்தியை பாராட்டும் ஒரு சொல்லாகும். காசும் பிறப்பும் கலகலப்பக் கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர். ஆயர்குலப் பெண்கள் எல்லாம் விடியற்காலையில எழுந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க கழுத்துல போட்டிருக்கிற காசு மாலை, பிறப்பு மாலைன்னு சொல்ற ஆபரணங்கள் எல்லாம் அவங்க வேலை செய்யும் போது கலகலன்னு சத்தம் போடுதாம். அவங்க கூந்தல்ல வச்சிருக்கிற பூக்களோட வாசம் அந்த இடத்தையே மணக்க வைக்குது. அவங்க என்ன வேலை செய்யறாங்க தெரியுமா? மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? அந்த பெண்கள் எல்லாம் மத்தை வச்சு தயிர கடையிறாங்க. அப்படி தயிர் கடையும் போது அந்த மத்து தயிர்க்குள்ள போயிட்டு வர்ற சத்தம் கபக் கபக்குன்னு கேக்குது. அந்த ஓசை கூடவா உனக்கு கேக்கல? இங்கதான் ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. தயிர கடைஞ்சாத்தான் வெண்ண வரும். அதே மாதிரி நம்ம மனச பக்திங்கிற மத்தால கடைஞ்சாத்தான் இறைவன்கிற வெண்ண நமக்கு கிடைக்கும். நாயக பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவன பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? எங்களுக்கெல்லாம் தலைவி மாதிரி இருக்கிற பெண்ணே, நாராயணன அந்த கேசவன நாங்கெல்லாம் வாசல்ல நின்னு பாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ அதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, இது நியாயமா? தேச உடையாய் திரவேலோர் எம்பாவாய். தேஜஸ் நிறைந்தவளே, அதாவது முகத்துல ஒரு தனி பிரகாசம் இருக்கிறவளே, சீக்கிரம் வந்து கதவை திறன்னு ஆண்டாள் வேண்டிக்கிறா. நீங்களும் உங்க மனசுங்கிற தயிர கடைஞ்சு அதுல இருந்து அன்ப வெண்ணையா எடுங்க. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கை பேர்த்து வாச நறும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ? நாயகப்பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திரவேலோர் எம் பாவாய். நாளைக்கு எட்டாவது பாசுரம். ஒரு விசித்திரமான தோழி, அவளை எழுப்பும் அழகு பற்றி பார்ப்போம். மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.